மீன் எங்க பிடிச்சா பார்த்தா ஒரு மீன் எங்க இல்லையா? ஆ? ஆமா, இனி எடுத்துவாங்க. ஆனா ப்ரோ, இந்த வாரம் வர வேண்டியது. அந்த மீன் பிடிச்சிருந்தாங்க, அதை பார்த்துருந்தா அப்படியே நீங்க வாங்க, டீ எடுத்து வாங்க. நான் வந்துட்டு அப்படியே எடுத்து வந்துடுறேன். நான் போகிறேன். குளிக்கலாம். இந்த வரேன் 7:30 டக்குன்னு அது
25.
ஐ போதா?
ம்.
எப்படி போட்டு என்ன பண்ண?
இன்ஸ்டால போடல, யூடியூப்ல போட்டேன்.
யாரு
ஏய், உங்களுக்கு
இவங்களா?
ஆமா, எங்க எடுத்துவாங்க தெரிஞ்சு அவங்களுக்கு சொல்லுங்க நீங்க இது.
எடுத்தாலும் இனி யூஸ் ஆகாது.
அவர் வந்து அந்த கார்டு
நாளைக்கெல்லாம் பைத்தியக்காரன்.
அந்த நாம வாங்கிக்கலாம், அதே கார்டு நம்ம வாங்கிக்கலாம். நேம் வாங்கி போயிடலாம் இல்லையா? அவன் கூகுள்ல இது பண்ணியிருந்தாங்கன்னா அதை எடுத்துக்கலாம்.
வேஸ்ட். அவர் ஸ்கேன் பண்ணி
இது
என்ன சொல்றாரு?
வேற யாருன்னா பாரு, அவன் வந்து மொச்சி நீங்க கரெக்டா அவன் சைட்ல வேற.
நான் அவர் நான் கொடுக்கலன்னு நீங்களா இருந்தீங்கல்ல, நான்
நான்லாம் இல்லை.
டேய், நீ ஒண்ணு ஏன் நீங்க ஏன் கமிட் பண்ணீங்களா?
அவங்க வீடியோ எடுக்கணும்.
நீங்க வாங்கி தரேன் சொன்னீங்க.
ஒண்ணுமே புரியல. இல்ல, இப்போ அவங்க வந்து நான் வந்து காசு கொடுத்து இது பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் நான் தான் கொடுக்குறேன். நான் அவர் வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாரு. அவர் தானே பாக்கெட்ல இருந்து நானா போன தாங்கன்னு கேட்கவே இல்லை.
ஆமா, அவன் என்ன அதுக்கு அவன் தப்பு. அதை நீங்க ஏன் தர
அவர் தான் வீடியோ எடுன்னு சொல்லி சொன்னாரு. நான் புடிங்கி வீடியோ எல்லாம் வேணாம் இருந்தாங்க. ஆனா அவர் பாக்கெட்ல இருந்து
நீங்க ஏதாவது சொல்லி நான் வாங்கி தரேன்னு நீங்க சொல்லிக்கூடாது. நம்ம ஆளுக்கு வேணா கொஞ்சம் காசு. இப்போ நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
அது இன்னைக்குதான் நாளைக்கு காலைல
இல்லையா? யார் இதுல போட்டிருக்கீங்க? அவங்க இதுல தானே போட்டிருக்கு. சரி பார்க்கலாம், நம்ம ஏதாவது இது பண்ணி கொடுக்கலாம். யாரு?
நான் தான் சும்மாவே திட்டு வாங்குறேன் நானு. நான் யார் இருந்தீங்க இங்க?
நாங்க அங்கங்க இருந்தோம். நாங்க இங்கிட்ட இருந்தோம்.
ரெண்டு பேரும் யாரும் நீங்க இருந்தீங்க தானே சார்? சரவணன் சாரும் நீங்களும் இருந்தீங்க.
செல்வம்.
நானே இங்க இருந்தேன், அங்க இருந்தேன்.
செல்வம் சார். நான் போன.
இது வேற லைவ் வேற ஓடிங்க.
நம்ம விளையாடிட்டு இருந்தோம்.
ஏய், அப்படி போயிட்டு நீ ரிவர்ஸ்ல வரும்போது கை கால் பட்டு எப்படி விழுந்துருவான்.
அப்புறமா தான்
தலை தலை வருது. தானனா, தானனனா. இங்க வர சொல்லுப்பா அவரை. இங்க தான் பாட்டு நல்லா பாடினாரு.
வைப்ஸ் தான்.
சும்மா இல்ல. ஒரு 10 மணி நேரத்துக்கு தான் இருக்கும்.
இல்ல, எத்தனை மணிக்கு அங்க வந்து இறங்குது?
12 மணி. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து அப்புறம் எங்க ஹோட்டல்ல ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
அரபிக்கடலோரத்துல வலை இழுத்துட்டு இருக்காங்க, மீன் பிடிக்கும் காட்சி இது.
அதுல ஒரு கால் வச்சு ஒரு அரை மணி நேரம்.
வந்து பாத்தீங்கன்னா திருவேந்திரம்
ஆமா, ஒரு ஆக்டர் வச்சு சீரியல் எடுத்துருந்தாங்க எங்க ஹோட்டல்.
அது இங்க இருந்தாங்க, இங்க இருந்து இருந்தா போல.
ஆ,
வர்க்கலா பக்கத்துல இருக்கு.
பயங்கரமா இருந்துச்சு அந்த பொண்ணு. அவன் அவங்கள எடுத்துருக்காங்க. நான் போறதுல அப்புறம் நான் திருப்பி நான் போக
கருப்பு சிங்கம்.
நான் எடுக்க மாட்டேன். நான் தாண்டினி கூட மாட்டேன்.
எங்களோட சரி, எனக்கு வந்து என்ன வருமா வராத.
சரி சரி, உட்காந்து வராது, அவ்வளோதான் போய்.